அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Contract Act டூவில் ஏஜென்ட்டை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். That means agencies அந்த கான்செப்டை பார்த்துட்டு வரோம். இது கிட்டத்தட்ட கடைசி வீடியோவாக நம்ம முடிச்சுக்கலாம். AGENCY BY NECESSITY அப்படின்னா என்னென்னா, தமிழில் பாருங்களேன், அவசியத்தின் அடிப்படையிலான முகவர். ஸ்பெஷல் கான்ட்ராக்ட் ஆக்டில் மிக தெளிவாக சொல்லப்படுகின்ற தமிழாக்கம் இதுதான். இப்போயும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா புரிஞ்சிட்ருக்கோம். ஏதோ ஒரு அவசியம் ஏற்படுது, அந்த அவசியத்தை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக இந்த முகவர் வராரு அப்படின்ற மாதிரி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் இந்த பேராகிராஃபை நம்ம படித்து பார்க்கும்போது மிக தெளிவாக நம்மளுக்கு புரிய வரும். அவசியத்தின் அடிப்படையிலான முகவர் என்பவர் அவசர சூழ்நிலைகளில் ஏதோ ஒரு எமர்ஜென்சி டைம் வருது, யாருக்கு? முகவருக்கு. முகவர்னா பிரின்சிபலுக்கு. அவருடைய அனுமதி இல்லாமல், முதன்மை நபரின் அனுமதி இல்லாமல், இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இவர் அனுமதி பெற வேண்டிய அவசியம் கிடையாது இந்த முகவர், ஓகேங்களா? அவர்களின் நலனை பாதுகாக்கும் நோக்கத்தில், இதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். இவருடைய அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் இவருடைய நலனை பாதுகாக்கக்கூடிய நோக்கம் இருக்கணும். ஆப்ஜெக்டிவ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இருக்கணும், குட் ஃபெய்த் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒரு நபர் நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில், இந்த ஒரு நபர்ன்றது யா வேற யாரும் கிடையாது, இந்த ஏஜென்ட் தான், அந்த முகவர் தான். அந்த நடவடிக்கை பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு உட்பட்ட நடவடிக்கையா இந்த இடத்துல பார்க்கப்படுது AGENCY BY NECESSITYல. குறிப்பாக முதன்மை நபரின் உடைமைகள் அல்லது நலன்கள் உடனடி ஆபத்தில் உள்ள போது, எதனா ஒரு எமர்ஜென்சியா எதனா ஒரு பிரச்சனைகள் வந்து நிற்கிது, ஒரு பிரச்சனையான சூழல் வந்து நிற்கிது பிரின்சிபலுக்கு அப்படின்னும் போது அவரை தொடர்பு கொள்ள முடியல அப்படின்ற பட்சத்தில் முகவர் அந்த இடத்துல நின்று அவருடைய வேலையை பார்த்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக வேலை செய்கிறார் பாருங்க. அந்த கான்செப்டுக்கு பேரு தான் AGENCY BY NECESSITY. இதை கண்டிப்பாக இல்லுஸ்ட்ரேஷன் இல்லாமல் உங்களால் எழுத முடியாது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஏ என்கின்ற நபர், பி என்கின்ற நபர் இப்படின்னு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த இல்லுஸ்ட்ரேஷனை இந்த ஒரு கான்செப்டில், இந்த ஒரு பேராகிராஃபில் பொருத்தி நீங்கள் இது ஒரு நாலு லைன், இது ஒரு அஞ்சு லைன்னா அது ஒரு அஞ்சு லைன் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை பேஜ் கிட்ட வந்துடும். குருவினாக்கள் அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய கொஸ்டினாக நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டிங்கன்னா முழு பேஜுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல essential element of agent by necessity அப்படின்ற கான்செப்டில் அவருக்கு நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். யாருக்கு? பிரச்சனை சூழ்நிலையை கையாளக்கூடிய அந்த முகவருக்கு நல்ல எண்ணம் இருக்கணும். கெட்ட எண்ணத்தின் அடிப்படையில் அந்த பிரச்சனையை கெடுத்து விட்டுறக்கூடாது, அவருக்கு ஃபேவராக அந்த பிரச்சனையை யூஸ் பண்ணிக்க கூடாது. கண்டிப்பாக பிரின்சிபலுக்கு ஃபேவராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் அந்த நடவடிக்கை எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக இருக்கணும். சும்மா எல்லாத்துலேயும் போயிட்டு அவருடைய கான்ட்ரிபியூஷன் நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு போயிட்டு தேவையில்லாத பேசி நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன்னு கெட்டது செஞ்சிடக்கூடாது. அதனையும் நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணி கொடுக்கணும். இம்பாசிபிலிட்டி கம்யூனிகேஷன், அதாவது அவர் இம்பாசிபிள், அவர் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளே இருக்கக்கூடாது. யாரை? பிரின்சிபலை. இந்த மாதிரி மூணு சுச்சுவேஷன் இருக்கும் பட்சத்தில் இந்த ஏஜென்சி பை நெசசிட்டின்ற ஒரு டாக்ட்ரைன் அப்ளை ஆகி அதை சரி செஞ்சு கொடுக்கும் பட்சத்தில் அது சட்டத்திற்கு உட்பட்டது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடன் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நான் குழு குழுவில் இணைச்சிட்றேன். அதன் பிறகு வரக்கூடிய சந்தேகங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தீர்வளிக்கப்படும் என்பதில் இந்த இடத்துல நான் உறுதியளிக்கிறேன். சரி, அது மட்டும் இல்லாமல் நேரடி பயிற்சி வகுப்பும் இருக்குது. அதில் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக குரூப்பில் இருந்தால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.